உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேசராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த 2025ஆம் ஆண்டு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உரித்தாகட்டும். 4 கோள் பெயர்ச்சி யாருக்கெல்லாம் லாபம்? நம்ம மேசராசியில் எல்லாரும் இருக்கோம். அதாவது ஆண் பெண், குழந்தைகள், மாணவ மாணவிகள், வியாபாரிகள், இப்படியெல்லாம் தேவைகளை தேடுபவர்கள், ஓடுபவர்கள், இப்படியெல்லாம். ஆக யாருக்கெல்லாம் இந்த வருஷம் லாபம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க அதை அந்த சனி பெயர்ச்சி இருக்குது, ஏழரை சனி, குரு பெயர்ச்சி இருக்குது, ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு, ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்குது. 2025ஆம் ஆண்டுல 4 கோள்கள் இடமாற்றம் ஆகும்பொழுது எக்கச்சக்கமான சேஞ்சஸ் எல்லாம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் இருக்கும். நீங்க அஸ்வினி நட்சத்திரம், அதே மாதிரி பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒரு தசாபுத்தி உங்களை வழிநடத்திட்டு போகும். அது என்னன்னு பார்க்கறதுக்கு ஜாதக பலன் ஆய்வு செய்வோம். இப்போ பொது பலனுக்கு போகும். பொதுவாக உங்களுடைய குணம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நெஞ்சம் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, எதற்கும் அஞ்சாமை, அதே நேரத்தில் வீர தீர செயல்கள், எதை கண்டும் பயம் கொள்ளாமை, இது எல்லாம் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்டாக இருந்து உங்களுக்காகவே முதுகுக்கு பின்னால் கவனம் தேவை. எவ்வளோ பெரிய மாவீரனாக இருந்தாலும் பாகுபலியில் என்ன செய்யறான், பின்னாடி முதுகுல போய் ஒருத்தன் குத்துறான். ஆக அவ்வளோ பெரிய மாவீரன். அங்கே அதெல்லாம் உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனி, இந்த குரு பெயர்ச்சி, ராகு இதிலெல்லாம் யார் யாருக்கு நன்மை எப்படி கொண்டு போகணும், 5 பார்ட் வீடியோ போட்டேன் இல்லையா ஏழரை நாட்டு சனியில, அது எல்லாத்தையும் பார்க்காதவர்கள், ஏன்னா புதிய நேயர்கள்லாம் வருவீங்க, புதுசாக வரவங்க இவருடைய மெத்தட் என்ன, நான் எப்படி உங்களை அழைச்சிட்டு போகிறேன் இந்த புத்தாண்டு தினத்தில், அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் எல்லாம் இந்த வீடியோவை நன்கு பார்த்தார்களே ஆனால் மிக சிறப்பான எதிர்காலங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்கிறது. ரைட், இப்போ இந்த சனி 13/4/2025 சனி பெயர்ச்சி ஆகும். இந்த மாதம், இந்த வருடத்துல 3ல ஒரு பார்ட் கடந்த உடனே, கரெக்டுங்களா? இந்த ஏப்ரல். அப்போ இது விரயம். இந்த விரயம்னு வரும்பொழுது என்னென்னலாம் விரயம் பண்றது? பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழசை கொடுத்துட்டு புதுசு எடுக்கலாம், பழைய காரை கொடுத்துட்டு புதுசு எடுப்பீங்க, பழைய வீட்டை இடிச்சுட்டு புதுசாக வீடு கட்டுவீங்க, புதுசாக வீடு கட்டுறதுக்குண்டான வேலைகளை துவக்குவீங்க. ஆக வீடு கட்டக்கூடியவர்கள், வாகனம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான துவக்கத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதன் பிறகு மாற்றம், வீடு மாற்றம். சார் நாங்கள் வீடு வேற பக்கம் போகலான்னு இருக்கோம், அந்த ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு. அப்போ என்ன செய்யலாம்னா, ஒன்றும் பூர்வீகத்திலிருந்து போறீங்களா, பூர்வீகத்துக்கு போறீங்களா, அல்லது இந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ண முடியாமல் போறீங்களாங்கிறத ஜனனகால ஜாதகத்தை பார்த்த பிறகு இந்த வீடு மாற்றம். ஏன்னா ஏழரை நாட்டு சனியில வாடகைக்கு குடியிருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீடு மாறுவாங்க. எனது அனுபவத்தில் 1992 93 அப்படி வரும்பொழுது என்னுடைய அனுபவத்தை, இப்போ நானும் மீனராசி, என்னுடைய மாப்பிள்ளை மீனராசி. அப்போ ஏழரை வரும்போது கிட்டத்தட்ட 4-5 வீடுகளே மாறணும். அந்த இதில் அந்த மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. திருப்பூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா வீடு மாறிடுங்க நல்லா இருக்குங்கிற மாதிரிலாம் கூட ப்ரெடிக்ஷன் சொல்லுவாங்க. வீட்டை மாற்றினா சரியாயிடுமா, நிழல் கூடவே வராதான்னு நான் கேட்பேன். ஆக அந்த மாறும் சூழல் ஏழரை நாட்டு சனியில் மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. இது ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு லேண்ட் நம்ம விற்கணும், அந்த அந்த நிலத்தை விற்று தான் சார். ஒருத்தர் சொல்றார், எங்கிருந்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நிலம், அவர் இருக்கிறது ஆஸ்திரேலியாவில், மேசராசிக்காரரு. இப்போ ஏதாவது விற்பனைக்கு ஆகுமான்னு கேட்குறாரு. இப்போ விற்றோம்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணி நாங்கள் இங்கேயே செட்டில் ஆகிடுவோங்கிறாரு. அப்போ அவருக்கு டேட் குறித்து கொடுத்தோம். இந்த 13 நாளுக்கு மேலே விரைய சனி வர்றதுனால நீங்கள் அந்த காணிகளை விற்பனை செய்வீர்கள். ஆக விற்பனை, அதை விற்பனை செய்யறதுனால என்ன ஆகுது அவருக்கு வந்து டோட்டலாக சார் சும்மா வர்ற சனி வந்து ஆகா ஓகோங்கிற இடத்துல வரும்பொழுது பெரிய ஒரு முன்னேற்றங்களும் இல்லை, பயமுறுத்துறாங்க ஒரு சில ஜோசியர், உனக்கு ஏழ்ரை ஏழ்ரைன்னு, பெரிய பின்னடைவும் இல்லை. ஆக இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வரும்பொழுது ஒரு வருஷத்துல 4 கோள் மாறுது சார். அந்த மாற்றத்தினால என்ன பண்ணுவீங்க, என்ன மாதிரி மாற்றம் வரும்? தடுமாற்றம் இல்லாமல் அதை முன்னேற்றம் ஏற்படுகிறதோ இல்லையோ பின்னேற்றமாகாமல் அதை நடுநிலைமையோடு வச்சிருக்கீங்க பாருங்க. அதுதான் நான் இந்த 92ல் ஒரு ஏழரை பார்த்துட்டு அடுத்த ஏழரைக்கு வந்துட்டேன் மீனம். அப்போ எத்தனை பயிற்சியை பார்த்துருப்போம், அதோடு நம்ம வாழ்ந்துட்டு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில விற்பனை, அதை விற்றால் எனக்கு யோகம் என்றால் விற்று விடுங்கள். அடுத்தது கோர்ட்டு வம்பு வழக்குகள் கேஸ் நடக்கக்கூடியவர்கள் இப்போதைக்கு ஏழரை நாட்டு சனியில் அலைச்சல் அதிகமாகுங்கிறதுனால காம்ப்ரமைஸுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. சமரசம். இவங்களுக்கெல்லாம் 4 கோள்கள் பெயர்ச்சி லாபத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. என்னென்ன கேட்டகரின்லாம் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது மாணவர்கள் இந்த வருஷம் இந்த 4 கோள்கள் பெயர்ச்சியில உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கோள்கள் 21/5/2025 ராகு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மேசராசி ஆண் பெண் உங்கள் அனைவருக்குமே இந்த தேதிக்கு மேல ஒரு 1.25 வருஷம் எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் பெனிஃபிட் தான் அது. அதே மாதிரி 5ஆம் இடத்தில் ஞானம் கேது படிக்கக்கூடியவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், உயர்கல்வியை கற்கக்கூடியவர்கள், ஆய்வு படிப்பினை மேற்கொள்ளக்கூடியவர்கள், அவர்களுக்கு எல்லாமே இந்த 21/5/2025க்கு மேல ராகு கேது பெயர்ச்சி சாதகத்தை கொடுக்கும். வேணா பாருங்க. அடுத்தது குரு பெயர்ச்சி என்பது பொதுவாக 3ஆம் பாவகத்தில் இந்த 5வது மாசத்துக்கு மேல பெயர்ச்சி ஆகுது. ஆக முதல் 5 மாதங்கள் வரை உங்களுக்கு சாதகமான காலம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாசத்துல இருந்து தான் அந்த இது ஆக்டிவேட் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு செல்வங்கள், வரவேண்டிய பணங்கள், வித்து வரக்கூடியது, இது எல்லாமே வந்து சேஃப்டி பண்ணிடுவீங்க. சேஃப்டி பண்ணி சுப விரயங்களாக வீடு கட்டுறது, இது மாதிரி எடுத்துட்டு போனீங்கன்னா ஜோதிட பலன்களை, ஜாதக ரீதியாக பலன்களை எங்களது அலுவலகத்திலிருந்து அலுவலகத்திற்கு வந்து நீங்கள் தசாபுத்திகளை வைத்து கோச்சார பலன்களை இந்த மாதிரி சமயோசித அறிவை பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றினால் அனைவருக்குமே லாபம் தானே. அப்ப இந்த வருஷம் கோர்ஸ் எடுக்கக்கூடியவர்கள் மாணவ மாணவிகள் தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எந்த மாதிரி கோர்ஸ் எடுத்தால் நல்லது, எது பெனிஃபிட்டை தரும், ஜாதகப்படி எங்க போய் படிக்கலாம், அப்ப இடம் மாறி போய் படிக்கலாமா, ஆக ஹாஸ்டல்ல தங்கக்கூடியவர்களுக்கு இது லாபத்தை தரும். ஏழரை சனினாலே வீட்டுல இருந்து என்ன செய்வாங்க, கொஞ்சம் தனியாயிரு, உனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், அப்ப ஹாஸ்டல்ல போய் தங்கி படி, புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள், உறவுகளிலிருந்து விலகி நின்று விடு, அதுதான் உனக்கு பரிகாரம் என்றால் அது சிறப்பானது தானே. எல்கேஜி யூகேஜியில் கொண்டு போய் ஊட்டியில கொண்டு சேர்க்கறது தான் நமக்கு அன்பு கிடைக்காம போயிடுமோன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து 9, 10, அதுக்கப்புறம் அதாவது 11, +1, +2, அப்புறம் கல்லூரி மாணவ மாணவிகள் நீங்கள்லாம் போய் ஒரு இடம் மாறி போய் தங்கி படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு லாபம். நன்கு புரிஞ்சுக்கணும் நமக்கு எது பெனிஃபிட் எது அப்படின்னு. மாணவ மாணவிகளுக்கு இது ஆதாயத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதற்கு அடுத்தது வேலை வாய்ப்பு.
படித்து முடித்த ஆண் பெண் உங்கள் அனைவருக்குமே இந்த வேலை வாய்ப்பில் இப்பொழுது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் தேவை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீங்கள் கற்ற கல்விக்கு உரிய அங்கீகாரம் என கிடைக்கவில்லையே என்று ஏங்காமல் கிடைத்த வேலைக்கு சென்று விடுங்கள். நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு சம்பவங்களுமே உங்களுக்கு குருவாக அமையும். அதுதான் ஏழரை நாட்டு சனியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம். சார், நான் 3 டிகிரி படித்தேன், அதெல்லாம் வேண்டாங்க. பேசிக்காக ஒரு டிகிரிக்கு உண்டான வேலை கொடுத்தான்ல, ஒரு டிகிரிக்காரன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியும்ல, அவன் எப்படி ஃபேஸ் பண்ணுவான்னு தெரிஞ்சுக்குவீங்கல்ல. அடுத்தது 2 டிகிரி படித்தவனுக்கு உண்டான வேலை முன்னேறுவீங்கள்ல. 3 டிகிரி படித்ததுக்கப்புறம் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனி பயிற்சியெல்லாம் முடியும் பொழுது அப்போ கிடைக்கும்போது என்ன கிடைச்சது? திரும்பி பேசிக்கே இருந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்தது. இதை எடுத்துக்கொண்டால் 2025 இல்லை 2050 வந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அனுபவங்களே உங்கள் வாழ்க்கையில் உங்களை பட்டை தீட்டுவதற்கு அது மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கும். ஆக வேலை வாய்ப்பில் டீ ப்ரமோட்டான வேலைகள் கிடைத்தாலும் செய்வதற்கு தயாராக இருங்கள். அப்ப இது உங்களுக்கு லாபம். எடுத்தோம் கழுத்தோம் என்று இல்லாமல் இது மாதிரி செயல்படுங்கள். அடுத்தது புதிய தொழில். புதிய தொழில் உங்களுக்கு இந்த கிரகங்களிலே 7.5 விரைய சனியாகவும் குரு 3இல் மறைஞ்சி இருப்பதாகவும், அதே மாதிரி 11ஆம் இடத்தில் ராகு லாபத்தை தரக்கூடியதாகவும், கேது 5ஆம் இடத்தில் ஞானத்தை தரக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய பட்சத்தில் புதிய தொழிலை துவங்குவதற்கு ஜனனகால ஜாதகத்தை பார்த்துவிட்டு உங்களுடைய பெயரில் புதிய தொழில் துவக்குவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றால் உங்களுடைய மனைவியினுடைய பெயரில் தொழிலை ஆரம்பித்து நீங்கள் வழிநடத்தி சென்றால் இது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது தெரியாத தொழில் அதை ஈடுபடுவதை தவிர்ப்பது மிக்க நல்லது. தெரிந்ததை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான். அதனால தெரியாததை விட்டுவிட்டால் உங்களுக்கே லாபம். அதன் பிறகு ஆல்ரெடி உங்களுக்கு புதிய தொழில் நிலைகள் சென்று கொண்டிருக்கிறது. பட் அதில் ஏதாவது சில சேஞ்சஸ், மாற்றங்கள், மிஷின் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள். கடந்த காலத்தை பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃபேக்டரி யோகம் இருந்து உற்பத்திக்கு உண்டான அமைப்பு இருந்து நல்ல தசாபூத்தி நடக்குமே ஆனால் இப்பொழுது இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி மிஷினரிஸ் போட போகிறேன், கண்டிப்பாக போடுங்க, அது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஆக இந்த வருடம் பார்த்தீங்களா யார் யாருக்கெல்லாம் லாபம்னு பார்த்தோம். இதே மாதிரி நிறைய லாபகரமான விஷயங்கள் மேச ராசிக்காரர்களுக்கு அவரவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நாம் நோக்க வேண்டும்.
நோக்கினால் எந்த பாதகமான நேரத்தையும் சாதகமாக மாற்றக்கூடிய உபாயங்கள் உங்கள் ஜாதகத்திலே இருக்குமேயானால் ஆட்டோமேட்டிக்காக 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பானதாகவே இருக்கும். மாணவர்கள், பட்டதாரிகள், வேலைவாய்ப்பு டீ ப்ரமோட்லேருந்து போகிறது, தொழில் ஆரம்பிப்பது, புதிய தொழில் உங்கள் பேரில் இல்லைன்னா மனைவி பேரில் ஆரம்பிக்கிறது, ஆல்ரெடி போயிட்டு இருக்கக்கூடிய தொழிலை டெவலப்மெண்ட் பண்ணுறது, ஆக இது அனைத்துமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வருடத்தில் அந்த ஜூன் மாதத்துக்குள்ளார திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதுக்கப்புறம் குருபலன் என்பது இல்லை என்றாலும் யாராவது ஒருவருக்கு குருபலன் இருந்தாலும் திருமணம் நடக்கும். அதே மாதிரி முயற்சிகளை எடுக்கும் பொழுதே குருபலன் இருந்தாலே போதும், வருடத்துல பிற்பகுதியிலும் கல்யாணம் செய்யலாம். அதே மாதிரி ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குதுங்கிறதுனால உங்களுக்கு திருமணத்துக்கோ இதுக்கோ எந்த விதமான தடைகளும் இல்லை. அதே மாதிரி பிஹெச்டி ஆய்வு படிப்பு இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏழரை சனியில் உங்களுக்கு கைடோட சப்போர்ட்லாம் கிடைக்கல அப்படின்லாம் இருக்குது அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தை பார்த்து விட்டு நீங்கள் எந்த துறையில் ஆய்வு பட்டத்தை மேற்கொள்கிறீர்களோ அதற்கு தக்கவாறு என்னுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டால் இந்த வருடம் உங்களுக்கு லாபகரமானதாகத்தானே இருக்கும். எனவே மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.